ஹாய் ஹாய். இப்பதான்ப்பா திருவண்ணாமலை திருவண்ணாமலை விட்டு இப்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். பெரம்பலூர் போயிட்டு இருக்கிறோம். கிளம்பிட்டோம், முடிஞ்சிருச்சு. கிரிவலம் நல்லா சாமி திருப்தியா கொண்டாந்துச்சுப்பா. சந்தோஷமா இருந்துச்சு. சாமியெல்லாம் பார்க்க உள்ள போயிட்டு கூட்டமே இல்லை. கூட்டத்தை கூட்டம் எதுவுமே கிடையாது. ஆஹ் போயிட்டு பார்த்துட்டு சாமி நல்லபடியா கும்பிட்டு வேண்டிக்கிட்டு வந்துட்டேன். ஹாய் அடியே கருவா மாலை வணக்கம். ஹாய் ஆறு மணி. ஹாய். ஆ திருவண்ணாமலை போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன் ட்வின்ஸ். லைக் போடுங்க. தமிழ் எழுதிக்க ப்ரோ, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ ஆமா. ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் தம்பி, வாடா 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 தம்பி. என்னடா தம்பி பண்ற? சாப்பிட்டியாப்பா? ஹாய். ஆறு மணி இருக்குல்ல உன்ன மாதிரி எல்லாருமே இருக்கும் இருக்கும்டா, உனக்கு இருக்காது. ம் ஹாய் ஹாய்டா தம்பி, என்ன பண்ற? சாப்பிட்டியாடா? வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம்டா, கோயில் விட்டு Perambalur. Hi hi hi, like போடுங்க. Hi bro, hi. எந்த கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போறீங்க? திருவண்ணாமலைப்பா. திருக்கோவிலூர் வந்துட்டோம். மேடம் மாலை வணக்கம். உங்க பேர் என்ன? தேவயானிப்பா. ஹாட்டி ஓகே ஓகே. உங்க நம்பர் ஏய் போன் பெங்களூர் ஒசூர். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேடம் மாலை வணக்கம். ஹாய் ஹாய், மாலை வணக்கம். ஓய் போய் தானே மேடம்.
எதையும் வாங்காத உட்கார் சிவனே.
நல்லா தூங்குது.
இந்த திங்கணுமா நீனு? வயிறு ரொம்ப சாப்பிட்டுக்காங்க.
சமோசா வேணாம்.
பஸ் ஏறி இறங்கிடவா? ஆ ஏறி இறங்கிடவா? ஹாய் ஹரி, எங்கடா இருக்க? போயிட்டு இருக்கிறீங்களா? எந்த இடம்? என்ன திருவண்ணாமலை போய் திருவண்ணாமலை போயிட்டு இப்போ ஊருக்கு பெரம்பலூர் போறேன் இப்போ. ஹரி என்னப்பா பண்ற? குட்டி ஹாய். அது சாத்திட்டாங்களா?
அது கல்ல இருபது ரூபாய்க்கு வாங்கினிய, உருட்டாத கல்ல தானே கொடுத்தாங்க. அந்த கவர்ல கட்டி அந்த மாதிரிதான் விற்பாங்க.
ஹாய் ஹலோ ஒபாமா, வாங்கல ஒபாமா, ரொம்ப நாளாச்சு. ஹாய் விஜய் அண்ணா, வாங்கள் வாங்கள். எல்லாத்துக்கும் வேண்டிக்கிட்டேன் ஓகேவா? எல்லாம் ஒழுங்கா நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன் நான். ஹாய். இங்க திருக்கோவிலூருக்கு வந்துட்டோம்டா. திருக்கோவிலூர் இருக்கு. உங்களுக்கு நினைவு இருக்கா இந்த உபமாவையா? இருக்காதா? கொன்னுடு ஒப்புமானா? நீங்க தான் ரொம்ப நாளாச்சு வந்து. எந்த இடம்? எந்த இடமா? லைவ் கட் பண்ணுங்க. ஏன்டா என்னடாச்சு? ஏன் ஹரி?
அம்மா ஹரியா?
ஹரி ஹரி
அம்மா ஹரி.
ஹரி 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 ஏன்டா லைவ் கட் பண்ண சொன்ன? இப்ப லைவ் கட் பண்ண போறீங்களா இல்லையா? ஏன் என்னத்துக்குடா? எதுக்குடா லைவ் கட் பண்ண சொல்ற? காரணம், ரீசன்? காதல் பண்றோம். ஆ உங்க வீட்டு ஆ எங்க வீட்டுக்காரர் நல்லா கிடையாது. கட் பண்ணுவீங்களா இல்லையா? அவ்வளவுதான், சீக்கிரம். ஏ போடா. நான் லைவ் போட்டு இருக்கேன். மாலை வணக்கம்மா. இளங்கோ வாங்கள், இளங்கோ இளங்கோ வாங்கள் வாங்கள். ஏய் என்னடா என்ன கலாய்க்கிறியா? முத நீ வந்து ரீசன் சொல்லு. லைக் போடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு கோவப்பட தெரியும், நான் கோவப்பட தெரியாது. அரியலூர்ப்பா நாங்க. கருவாச்சி நியாயம். ஏன் நாங்க ஏய் ஓடி போடா நானே. ஹாய் தாஸ், வாங்க. என்னடி பண்ணுங்க? I love you. அந்த I love you நீங்களே வச்சுக்கோங்க. அரியலூரா? ஆமா ஆமா ப்ரோ, எஸ் எஸ் அரியலூர் தான், அரியலூர் தான். பக்கமா? ஆமா, அரியலூர் பக்கம் தான். டேய் என்னடா, நானும் அரியலூர் தான். நீங்க என்ன ஊரு? நீங்க எந்த ஊரு? லைக் டபுள் டச் கொடுங்க. நான் வேலை போக கொடுங்க. நான் okay okay bro. I love you. என்ன பண்றீங்க? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆ ஆ என்ன ஊர்? அரியலூர் தான்ப்பா. ஏ ஈ எனக்கு ஈ. நான் கீழே போலுவர். நீ? ஆ கை காட்டிப்பா. ஹாய் ஹாய். ஏ தூத்துக்குடி கொத்தனார், அது நீதானா? ஹாய் ஈ அக்கா.
நானே போன் கையில வாங்கிக்கிறேன்.
லைக் போடுங்கப்பா, டபுள் டச் கொடுங்க.
பார்த்ததே இல்லை. சின்ன பசங்க வேற செல்லு கடையில
ஓகே. எங்க நான் எங்க திருக்கோவிலூர்ல திருவண்ணாமலை திருவண்ணாமலையில போயிட்டு ஊருக்கு போயிட்டு இருக்கேன்.
அதான் ஒரு நானூறு ரூபா நானூறு ரூபா எனக்கு தெரிஞ்சு அந்த துணி கடைக்காரன்
இல்ல இல்ல போயிட்டு இருக்கிறேன் ப்ரோ பஸ்ல.
எனக்கு ரொம்ப பயமா.
வீட்டுக்கு இல்ல இல்ல வீட்டுக்கு இன்னும் வரலப்பா. நான் போயிட்டு இருக்கிறேன்.
எனக்கு
வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். யாருப்பா அது?
போன பஸ் நம்ம கூட
ம் ஹரி வந்தனே கை காட்டி அது பக்கம்.
பஸ்காரங்க சொல்ல யாருமே
யார் ஊரு? ஹாய். கை காட்டியதான்ப்பா. இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவ் உண்டு உண்டுப்பா உண்டு. ஏன் என்னாச்சு டாடா காமிக்கிறீங்க? அதுதான் எவ்வளோ லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவன் கம்ப்ளைண்ட் வாபஸ்.
டபுள் டச் கொடுத்துட்டு லைக் போடுங்கப்பா.
ஆமா,
ஓகே ஆட்டிங் ஓகே ஓகே நல்லா
இந்த மாதிரி அவங்களே
போற மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, பஸ்லயே தான் பஸ்ல தான் போறேன்.
போன் அடிச்சோம், போனை எடுத்தாங்க.
ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன். திருவண்ணாமலை போயிட்டு இப்போ எங்க ஊருக்கு அரியலூருக்கு போறேன். லைக் போடுங்கப்பா. லைக்கை போடவே மாட்டீங்க. ம் லைக் போடுங்க. வாங்க பிள்ளைங்களா, புதுசா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே,
நம்ம போன் தானே மெயின், போன் தனியாக பணம் தானே போகுது.
தமிழ்ல எழுதுங்க.
அவன் இருந்தாலும் அவங்க அப்புறம் நேற்றுதான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எந்த
இந்த கோவில் யாரும் தெரியாதுப்பா அதெல்லாம். எங்கேயாவது போக வேண்டியதாப்பா. பஸ் எங்க போதோ அங்க போக வேண்டியதான். வணக்கம் சகோதரி, வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் ப்ரோ. சூர்யா என்ன சிரிக்கிறீங்க? ஓகே, மெம்பர்ஷிப் லைவ் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க, ஓகேவா? ஈ சூர்யா அண்ணா ஈ
அது எல்லாமே இருக்கு. இந்த செயின் வாங்கின, அந்த டாலரு, ஊடு, மைக்ராப்பு, இந்த
இப்போ லைவ் கட் முடியுமா? முடியாது, முடியாதுடா அப்படா.
அது எல்லாமே பவுன் என்னன்னு தெரியல.
ஹாய். நீ இங்க வாயேன்.
அந்த வளையல்,
நீ மொத நீ சொல்ற பத்தி கேக்குறியாடா?
அந்த
ஆ? தம்பி எப்படி இருக்கானோ அக்கா அப்படிதான்டா இருப்பா. லைக் போடுங்கப்பா. லைக்கே போட மாட்டீங்க, லைக் போடுங்க. டபுள் டச் கொடுத்துட்டு லைக் போடுங்க.
அஞ்சு வளையல் எல்லாம் வாங்கினேன்.
திருவண்ணாமலை.
அது வளையல் எல்லாமே நான் எப்போதுமே எந்த பிள்ளைகளுக்கும் வாங்க மாட்டேன்.
ஆ ஆ
இந்த தடவை வாங்கினேன்.
தலை
அவங்க அதுல எவனும் எடுத்துட்டு இருப்பான். அப்புறம் என்ன பிரச்சனை பிரச்சனை என்ன
தூங்குது.
கர்நாடகாவில் அஞ்சாயிரத்தி தைக்கும் கர்நாடகாவில் அவங்களுக்கா? அவங்களாம் கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு மாதிரிலாம் கிடையாது.
நம்ம வந்து எதிரில் ஆளே காணும். சிங்கப்பூர்லேருந்து வர்றது லேட் ஆகிட்டா. கோபி என்னடான்னா ரெண்டு கிலோமீட்டர்ன்றான். இன்னொருத்தன் கேட்டா நாலு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குப்பா. இப்படி போனோன்றானுங்க, அப்படி போனோன்றானுங்க.
நேரா போகிறது முடியாது, நேராக போக வேண்டியதுதான்.
ஆ அப்படி சொல்ல
அப்படி கொஞ்ச நேரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போக போகிறோம்.
சொல்றது உங்களுக்கு புரியலையா? இப்போ நம்ம வேலூர் பாயிண்ட்லேருந்து மெட்ராஸ் பாயிண்ட் போனால் அங்கே போய் என்ன செலவு வரும்? திருச்சி பாயிண்ட் நம்ம சுற்றிடும்ல. இந்த திருச்சி பாயிண்ட்டு நம்ம வந்து மெட்ராஸ் பாயிண்ட் இப்படி சுற்றிட்டு வரும்போது அப்படி போயிட்டு இருந்தோம்னா என்ன டிக்கெட் வரும்? பேப்பரு கோயிந்தனு அப்படியே தான் இருக்கிறோம்.
ஊருக்கு ஊருக்கு போயிட்டு வரேன்ப்பா.
ஆமாம், மட்டும்தான் மெட்ராஸ்.
அங்கே போகக்கூடாது. அதே ரிவர்ஸ்லேயே வந்துடணுமா? லெஃப்ட்லேருந்து ரிவர்ஸ் வந்து இன்னும் ஒரு பத்து அடி ரிவர்ஸில் வரணும். வந்தால் லெஃப்ட் ரோடு கட் ஆகுது. அதில் போய் அப்படியே போய் அப்படியே பைபாஸ் போயிட்டு அப்படியே அந்த போர்டே போட்டு வச்சுருக்காங்களா, அப்படியே நீங்கள் போகணும். அப்படியே பைபாஸ் போயிட்டு நேராக திரும்ப மெட்ராஸ் பாயிண்ட் வரும்.
ஹாய். தண்ணி வடிக்குது,
டவுன் நம்ம பாயிண்ட் தான் நிற்கிறோம்.
தண்ணி வடிக்குது.
என்னது
டவுன் பஸ்ஸுங்க
நான் தண்ணி.
பைக் நேராக தான் நிற்கிறாங்க. பைக் நேராக மெட்ராஸ் தான் வராங்க.
Hi, good evening.
ஏன்னா எனக்கு சொல்றது இருபது போயிட்டு வண்டி விட்டுட்டு போய் பார்த்தோம்னா தான் தெரியும்.
ஏசி.